இனிய வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் RJ Nithya. இன்று நம்ம பார்க்கக்கூடிய பதிவு ஒவ்வொரு தினத்துக்கும் ஒரு சிறப்பு காணப்படுகிறதுங்க. அதை பற்றிய தொகுப்பு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். உலக தந்தையர் தினம் ஜூன் பதினெட்டு அன்று அனுசரிக்கப்படுகிறது. அன்னையர் தினம் பிப்ரவரி இருபத்தி இரண்டு, உலக பெண்கள் தினம் மார்ச் எட்டு, உலக குடும்ப தினம் மே பதினைந்து, உலக ஏழைகள் தினம் ஜூன் இருபத்தி எட்டு, உலக தாய்ப்பால் தினம் ஆகஸ்ட் ஒன்று, உலக மக்கள் தினம் ஜூலை பதினொன்று, உலக நண்பர்கள் தினம் ஆகஸ்ட் மூன்று, உலக உணவு தினம் அக்டோபர் பதினாறு, உலக வறுமை ஒழிப்பு தினம் அக்டோபர் பதினேழு, உலக மனித உரிமைகள் தினம் டிசம்பர் பத்து, உலக பூமி தினம் ஏப்ரல் இருபத்தி இரண்டு, உலக ஆண்கள் தினம் நவம்பர் பத்தொன்பது, உலக மருத்துவர் தினம் ஜூலை ஒன்று, உலக எழுத்தறிவு தினம் செப்டம்பர் எட்டு, உலக தபால் தினம் அக்டோபர் ஒன்பது, உலக மக்கள் தொகை தினம் ஜூலை பதினொன்று, உலக மூத்தோர் தினம் அக்டோபர் ஒன்று, உலக செவிலியர் தினம் மே பன்னிரண்டு, உலக வன தினம் மார்ச் இருபத்தி ஒன்று, உலக கால்நடை தினம் மார்ச் இருபத்தி எட்டு, உலக கடல் தினம் ஏப்ரல் ஐந்து, உலக விலங்குகள் தினம் அக்டோபர் நான்கு, உலக அமைதி தினம் செப்டம்பர் இருபத்தி ஒன்று. இன்றைய பதிவு தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.